Assam முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா ரொம்பவும் நாட்டுப்பற்று தனக்கு ரொம்ப இருக்கிறதா அது அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பார். இந்த ஆள் என்ன பண்ணுறாப்புலனாக்க, இவருடைய வேலையே ஹிந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணுறது தான். இந்த இந்து முஸ்லீம் கலவரத்தெல்லாம் உண்டு பண்ணிட்டு இந்த ஆள் வந்து வெளியில் தெரியாமல் ஒரு தேச விரோத செயலை செஞ்சுருக்கிறார். எப்படி தெரியுங்களா? அந்த செய்தியை படிக்கணும் பாருங்க. அசாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மாவின் இந்து முஸ்லீம் கலவர பேச்சில் இங்குள்ள பொதுமக்கள் மும்முரமாக இருந்தனர். அதே நேரத்தில் அவரது அரசாங்கம் ஒரு முழு மாவட்டத்தையும் அதானிக்கு ஒப்படைத்தது. ஒரு முழு மாவட்டத்தையும் எடுத்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. அதானிக்கிட்ட கொடுத்தாச்சு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் காலி பண்ணியாச்சு, ஏதோ ஏதோ காரணத்தை சொல்லி. இதை கேட்டு நீங்கள் மட்டுமல்ல, உயர்நீதிமன்ற நீதிபதி கூட அதிர்ச்சி அடைந்து பூமியில் என்ன நடக்கிறது என்று யோசிக்கிறார்கள். அவங்க அவனே கேட்குறான், அந்த நீதிபதி கேட்குறாங்க, என்ன நடக்குது, என்ன பண்ணுறீங்க நீங்கள், ஜோக் அடிக்கிறீங்களா அப்படின்னு அந்த நீதிபதி அந்த வக்கீலை பார்த்து கேட்குறாப்புல. அசாமின் ஹேமந்த் அரசாங்கம் அதானிக்கு சிமெண்ட் தொழிற்சாலை கட்டுவதற்காக மூவாயிரம் பிகா மில்லியன் சதுர அடி நிலத்தை வழங்கியது தெரிந்தது. மூவாயிரம் பிகா மில்லியன் சதுர அடிங்க, ஒரு மாவட்டமே, டோட்டல் மாவட்டமே அதானிக்கு போயிருக்குது. அதானிக்கு போனால் அது யாருக்கு போ யாருடைய கணக்கில் வரும்? மோடியோட கணக்கில் வரும். ஏன்னா மோடியோட பினாமி தான் நம்ம அதானி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போது விசாரணையின் போது இதை கேட்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திகைத்து போனார்கள். இது ஒரு நகைச்சுவையா? நீங்கள் ஒரு முழு மாவட்டத்தையும் விட்டுக் கொடுக்கிறீர்களா என்று கேட்டனர். இன்னும் சிறிது காலம் பிரதமராக மோடி இருந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவும் அதானிக்கு எழுதி கொடுக்க கொடுக்கப்பட்டுவிடும். அதில் சங்கிகளின் சொத்துகளும் அடங்கும். ஆமாம், கண்டிப்பாக இப்போ வந்து சங்கிகள் வந்து மோடிஜி பாரத் மாதா கி ஜெயங்கிறாங்கல்ல, அவர்களுடைய சொத்துக்கள் நிறைய போகும். ஏற்கனவே வந்து முஸ்லீம்கள் வீடுகளை மட்டும் இடிக்கிறப்ப வாய் மூடி மௌனமாக வந்து ரசித்து சிரித்தாங்க. இப்போ ஹிந்துக்களுடைய வீடுகளையும் ஹிந்துக்களுடைய கோயில்களையும் இடிக்கும் போது இப்போ வந்து கத்துறாங்க. இல்லை, அவர்களுக்கு என்ன தேவைன்னாக்க அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்க வேண்டியது, அவர் அது அவர்கள்ட்டேருந்து கமிஷன் வாங்க வேண்டியது. அது இந்த நாடு எப்படி குட்டி சவராக போனாலும் சரி, அதை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அதுவும் இந்த ஆளுக்கு பாருங்கள், மோடிக்கு கல்யாணமும் பண்ணல, குழந்தையும் இல்லை. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, குழந்தை இல்லாத ஆளுக்கு தான் அதிகமான ஆசைகள் வரும். அவருக்கு என்ன நினைப்புனாக்க, உலகத்திலே பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஒரு எண்ணம் வச்சுட்டார். அதற்காக எந்த விலை கொடுத்தாவது சொத்துக்களை குவிக்கிறாரு. எந்தெந்த வகையெல்லாம் குவிக்கணுமோ அந்தந்த வகையெல்லாம் குவிச்சிட்டு இருக்கிறாரு. இது வந்து இப்படியே ஓடிடுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக ஓடாது. அது
Item
You, you
பாருங்க,
seven.
were what company?
இந்த ஜட்ஜு கேட்குறத பாருங்க.
You are Cement.
Mahabal Cement. Cement Company. For opening a cement.
You have been uh, granted an area of land.
Yes, allotted three thousand bighas.
What is what? three thousand bighas.
Yes, Your Lordship.
The entire not uh, N C uh, district.
Justice Sanjay Kumar Mehta.
Lordship, I don't know the extent of the entire.
What is going on?
No, no, Lordship, it's, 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 yes, Your Lordship, for establishing, there is a mining, mine, mine, mining.
three thousand bighas allotted to a private company. We know, madam. We know about something about N C N C.
It's, it's barren land and it's, uh, uh,
We know how barren is N C Hills. three thousand bighas.
Lordship, the council has given us.
What kind of decision is this?
Lordship, I'll show you the, yes.
They will have a mine over there for the limestone.
Mister Sharma, three thousand bighas?
Lordship,
Is this some, some kind of joke or what?
no, no, Lordship, we need it. It's because of setting up.
Your need is not the issue, madam. Public interest is the issue.
Assam மாநில பாஜக அரசு அதானி சிமெண்ட் ஃபேக்டரி கட்ட எண்பத்தி ஒரு மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் நிலத்தை தானமாக கொடுத்துள்ளது. அம்மாநில உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இதை அறிந்து கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அசாமின் ஒரு மாவட்டத்தில் இருக்கும் மக்களையே அங்கிருந்து அப்புறப்படுத்தி அதானிக்கு கொடுத்துள்ளது பாஜக அரசு. இப்போ புரியுதுங்களா? அதாவது ஒரு அறிஞன் சொன்னான், அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி அப்படின்னு. அது கரெக்டாக இருக்குது இந்த பிஜேபி குரூப்கிட்ட. எதுவாக இருந்தாலும் சரி உடனே பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம்ங்குவானுங்க. சரி, இவன் நல்லது தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அத்தனையும் ஃப்ராடு. அது எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இல்லை பத்திரங்கள் மோசடியாக இருக்கட்டும், வங்கிகளுக்கு இந்த அதாவது கொடுத்த லோனை கேன்சல் பண்ணுவதாக இருக்கட்டும், அப்படியே வரிசையாக ஊழல்கள் பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம் நம்ம இந்த பத்து வருஷ காலத்தில். இப்போ சொச்சம் இருக்கிற இந்த காலத்துலேயும் இன்னும் மோசமாக நடக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் கண்டிப்பாக. இதை வந்து வெறும் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. மக்கள் வறுமையில் தள்ளப்பட்டார்கள்னா பெரும் புரட்சி ஏற்படும் இங்கே நம்ம நாட்டில். ஏன்னா நூறு மில்லியன் நூறு கோடி மக்கள், நூற்றி பத்து கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டை இந்த அளவு வேறு எந்த ஆட்சியும் சுரண்டினது கிடையாது, எந்த பிரதமரும் சுரண்டினது கிடையாது. இப்படி வந்து ஒரு ஏஜென்ட் ஏஜென்சியை வச்சு அவன் மூலியமாக அந்த காசெல்லாம் சுருட்டினது இந்த இந்திய வரலாற்றிலே கிடையாது.